ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து மார்கழியினுடைய சிறப்பு பதிவுகளை நாம் சிந்தனை செய்து வருகிறோம். அந்த வகையில இன்றைய தினம் மார்கழியினுடைய 28வது நாள். இந்த நாள்ல நமக்கு மாணிக்கவாசக சுவாமிகள் அருளி செய்திருக்கக்கூடிய திருப்பள்ளி எழுச்சியினுடைய 8வது பாடல் என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்த்துட்டு வருவோம். அதை தொடர்ந்து அதனுடைய சிறப்புகளை சிந்தனை செய்யலாம் வாங்க. முந்திய முதல் நடு இறுதியும் ஆனாய் மூவரும் அறிகிலர் யாவர் மற்றறிவார். பந்தனை விரலியும் நீயும் நின் அடியார் பழங்குடில் தோறும் எழுந்து அருளிய பரனே. செந்தழல் புரைத்திருமேனியும் காட்டி திருப்பெரும் துறையுறை கோயிலும் காட்டி அந்தணன் ஆவதும் காட்டி வந்து ஆண்டாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. இறைவன் எத்தன்மையில் இந்த ஆன்மாக்களை ஆட்கொண்டு அருளுகிறார் அப்படிங்கிறத அழகாக பதிவு செய்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான பதிகம் இந்த பதிகம். இறைவன் முந்தியவனா? ஆம், முந்தியவன். இறைவன் நடுவில் உள்ளவனா? ஆம், நடுவில் உள்ளவன். இறைவன் இறுதியிலும் இருப்பானா? ஆம், இறுதியிலும் இருப்பான். நாம் பிறப்பதற்கு முந்தியும் இறைவன் இருந்தான். நாம் வாழ்கிற நடுக்காலத்திலேயும் இறைவனை பற்றி பேசுகிறோம், பாடுகிறோம், இறைவன் இருக்கின்றான். நமக்கு பிறகும் இறைவன் இருப்பான். இது எல்லா ஆன்மாக்களுக்கும் பொருந்தும். ஆன்மாக்களுக்கு மட்டும்தான் பொருந்துமா அப்படின்னா உலகத்துக்கே இது பொருந்தும். உலகம் தோன்றுவதற்கு முன்பு இறைவன் இருந்தானா? இருந்தான். உலகம் தோன்றிய பின்பு இறைவன் இருந்தாரா? இருந்தார். உலகம் அழிந்த பிறகும் இறைவன் இருப்பாரா? இருப்பார். ஆக முந்திய முதல்லையும் இருப்பார், நடுவுலையும் இருப்பார், இறுதியிலும் இருப்பார். எப்போதும் இருப்பவர். அவரை யாரால் அறிய முடியும்? யாவரும் அறிகிலர். யாரும் அவரை முழுதாக தெரிந்து கொண்டவர்கள் இருக்கிறாங்களா அப்படின்னா கிடையாது. அப்ப எப்பேற்பட்டவன், அவ்வளோ பெரியவனா நமக்கு கருணை காட்டப் போகின்றார். அப்பேற்பட்ட பேரருட்பெரும் கருணை கொண்ட பெருமான் நமக்கா இறங்கி வருவார். நாம் என்ன அவ்வளோ புண்ணியமா பண்ணி இருக்கிறோம்? எவ்வளோ எளிமையானவர்கள் நம்ம. நமக்கா அந்த இறைவனின் அருள் கிடைக்கும் அப்படின்னு நீங்க யாருமே யோசிக்காதீங்க. உங்களுக்கும் இறைவனின் அருள் கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கை கொடுப்பது போல மாணிக்க வாசகர் சொல்றார் பாருங்க. பந்தனை விரலியும், அதாவது இந்த உலகத்தையே ஒரு மோதிரமாக அம்பிகையினுடைய கையில பார்க்கலாமா? எப்படி? இந்த உலகமே அரவினுக்கு ஒரு தலை பாரம். அதாவது ஆதிசேஷன் அப்படிங்கிற நாகம் என்ன பண்ணுதான், பூமிய தனக்கு மேல தாங்கி கொண்டு இருக்குதாமா. அப்ப அதற்கு அது பாரமே இல்லாமல் எளிமையாக தாங்கி கொண்டு இருக்குன்னா எவ்வளவு பலம் உடையது அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. அந்த ஆதிசேஷனே அம்பிகையினுடைய சிறுவிரலின் மோதிரமாக இருக்கிறாளாமா.
அப்ப நீங்க யோசிச்சு பார்த்துக்கோங்க, அம்பாள் எவ்வளவு வலிமை படைத்தவள் அப்படின்னு. அப்படி உலகத்தையே தன்னுடைய சிறுவிரலில் அடக்குகிற அளவுக்கு ஆற்றல் படைத்தவள் யாரு? அம்பாள். அப்பேற்பட்ட அம்பிகையோட இறைவனோட ரெண்டு பேரும் சேர்ந்து எங்க வந்தாங்களாமா? பழங்குடில் தோறும் எழுந்து அருளிய பரனே. பழமையான குடி எது? நம்முடைய வீடுதான். நம்முடைய வீடுன்னா நம்ம நினைக்கிறோம் நாங்க என்ன குடிசையிலையாங்க இருக்கிறோம், நாங்க நல்ல மாடி வீட்டுல இல்லைங்க இருக்கிறோம்னார். இந்த வீட்டை சொல்லல, இந்த உடலாகிய பழங்குடில் இது எத்தனையோ பிறவி எடுத்து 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 பழசா போய் ஓலையெல்லாம் இனிமே நிக்குமான்னு தெரியாத அளவுக்கு பழமையாக போன ஒரு வீடு. இந்த பழைய வீட்டிற்குள் இறைவன் எழுந்தருளிய பரன். அப்பனா நீங்க யோசிச்சு பாருங்க, நாம அதே நிலைமையில தானே இருக்கோம். அவ்வளோ பெரியவன் எனக்காக வருவானா அப்படின்னு கேட்டா வருவான். பழங்குடில் தோறும் எழுந்தருளுகின்ற பரனாக அவனே விளங்குகின்றார். அப்படி எழுந்த அருளியதோடு நிற்பவனா அவன் கிடையாது. செந்தழலாக விளங்குகின்ற அவனுடைய திருவடியும் காட்டி. அவனுடைய திருவடி எப்படிப்பட்டது? ஞானமே ஆகிய சேவடி. அந்த ஞானமாகிய சேவடியும் காட்டி, திருப்பெரும் துறை உரை கோயிலையும் காட்டி, என்னையும் ஆட்கொண்டு அருளிய பரம்பொருள் உங்களையும் ஆட்கொண்டு அருளுவார் அப்படின்னு மாணிக்க வாசகர் நமக்கு நம்பிக்கை கொடுக்கிறார். திருவாசகத்துல மாணிக்க வாசகர் எத்தனையோ இடங்கள்ல நமக்கு நம்பிக்கை கொடுத்தாலும் என் உள்ளத்திலேயும் இறைவன் எழுந்தருளுவார், எனக்குள்ளேயும் அவன் மாற்றத்தை தருவார், என்னையும் அவன் ஆட்கொண்டு அருளுவார் அப்படிங்கிறத இந்த பாடல்ல மிக அழகாகவே நமக்கு பதிவு செய்கிறார். நமக்கு சில நேரங்கள்ல நியாயமா யோசிச்சா தோணும், இறைவன் வர்ற அளவுக்கா நாம தகுதியா இருக்கிறோம் அப்படின்னா சத்தியமா கிடையாது. ஆனா இவன் தகுதி இல்லாதவன் அப்படின்னு இறைவன் நம்மை ஒரு நாளும் களைய மாட்டாராம். எனக்கே வந்தாருன்னா உங்களுக்கு ஏன் வரமாட்டார் அப்படின்னு மாணிக்க வாசகர் கேட்கிறார். மாணிக்க வாசகரும் நம்மளும் ஒன்னா அப்படின்னு யோசிச்சு பார்த்தாலே இல்ல அப்படிங்கிறது தெரியுது. ஆனா அவர் நமக்கு நம்பிக்கை கொடுக்கிறார். சில பேரு நல்லா படிக்காத பசங்க படிச்ச பையனை பார்த்து, என்னடா நீ மட்டும் இப்படி மார்க் எடுக்கிற, உனக்கு மட்டும் எப்படிரா இப்படிலாம் மார்க் வருது அப்படின்னு கேட்டா அந்த பையன் சொல்லுவான், டே போடா, இந்த டீச்சர்கிட்ட வந்து படிச்சு பாருடா, எனக்கே புரிஞ்சிருச்சுடா இந்த டீச்சர் சொன்னது, அப்படிதாண்டா நான் படிச்சேன் அப்படின்னு எப்படி அவன் இன்னொருவனை ஆற்றுப்படுத்துவானோ அப்படி மாணிக்க வாசகர் நம்மை ஆற்றுப்படுத்துகிறார். எனக்கே அவன் அருள் பண்ணிட்டான்னா உங்களுக்கா பண்ண மாட்டான், உங்களுக்கும் செய்வான் அப்படின்னு நம்மை இறைவனிடத்திலே சேர்ப்பதற்கு மாணிக்க வாசகர் காட்டுகிற ஒரு அழகான வழிதான் இந்த திருப்பள்ளி எழுச்சி. இன்றைக்கு 28வது நாள் பாசுரத்துல ஆண்டாள் நாச்சியார் என்ன சொல்லி இருக்கிறார்னு முதல்ல பார்ப்போம். அதை தொடர்ந்து பாசுரத்தினுடைய சிறப்புகளை சிந்திப்போம் வாங்க. கறவைகள் பின் சென்று காணம் சேர்ந்து உண்போம், அறிவொன்றும் இல்லாத ஆய்குலத்து உன்றன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம், குறைவொன்றும் இல்லாத கோவிந்தா உன்றன்னோடு உறவேல் நமக்கு இங்கு ஒழிக்க ஒழியாது. அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உன்றன்னை சிறுவேர் அழைத்தனவும் சீறி அருளாதே, இறைவா நீ தாராய் பறையேலோர் எம்பாவாய். ஆயர்பாடியில் இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாரும் ஒன்றாக சேர்ந்து இந்த மாடு கன்று எல்லாத்தையும் ஒன்னா கூட்டிட்டு போய் உட்கார்ந்து கண்ணனுடைய பெருமைகளை எல்லாம் பேசி, நேத்திக்கு ஏற்கனவே நம்ம பார்த்தோம் இல்லையா, அவர்கிட்ட என்னெல்லாம் கேட்டோம், அவர் கேட்டதெல்லாம் கொடுத்தார். அதை எல்லாத்தையும் அணிந்து கொண்டு நல்லா அழகா அந்த அக்கார அடிசில் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நெய் சொட்ட சொட்ட இருக்கக்கூடிய சாப்பாட்டை எல்லாரும் சேர்ந்து பகிர்ந்து சாப்பிட்டு நல்ல அழகான ஒரு இடத்துல நாங்க இருக்கிறோம். எப்படி இருக்கிறோம்? ஆயர்பாடியில உன் கருணையினால இவ்வளோ ஒரு மகிழ்ச்சியான சூழல்ல நாங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். எங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத இன்னும் கண்ணனிடத்திலே விண்ணப்பமாக இந்த பாசுரத்துல வைக்கிறார் ஆண்டாள் நாச்சியார். எங்களுக்கு உன்னை அறியக்கூடிய பேரறிவெல்லாம் இருக்கு அப்படின்னு நீ நினைக்காத கண்ணா. ஏதோ நாங்க சின்ன பிள்ளைங்க, நாங்க இதெல்லாம் குடுன்னு கேட்கும் போதே நீ தெரிஞ்சுக்க வேணாமா நாங்க எப்படிப்பட்ட அறிவுள்ளவர்கள் அப்படின்னு. அறிவொன்றும் இல்லாதவர்கள் நாங்கள். நாங்க என்ன கேட்கணும்னு தெரியாம கூட உங்ககிட்ட கேட்போம். நாங்க நிறைய தப்பு பண்றோம், இந்த தப்பையெல்லாம் மன்னிச்சிரு, எங்களுக்கு அறிவில்லை அப்படின்னு எங்களை நீ ஒதுக்கிறாத, எங்களை நீ வேண்டாம் அப்படின்னு தயவு செஞ்சு சொல்லிராத. எப்போதும் இந்த குலத்துக்கு உரியவனாகவே நீ இருக்க வேண்டும், எங்களுக்குரிய கடவுளாகவே நீ வாழ வேண்டும். ஏன் இதை உன்கிட்ட இவ்வளவு உரிமையா கேட்கிறோம் தெரியுமா? நீ குறை ஒன்றையுமே எடுத்துக்கொள்ளாத கோவிந்தன். ரொம்ப அழகா சொல்ற, வாழ்க்கையில நமக்கு குறைகளை தராது நம்மை காப்பாற்றக்கூடியவன் கோவிந்தன். அதனாலதான் உன்கிட்ட நாங்க இதை கேட்கிறோம். உனக்கும் எனக்கும் ஒரு உறவு இருக்கு பாரு, இந்த ஆயர்பாடிக்கும் உனக்கும் எங்களுக்குமான உறவு எக்காலத்திலும் மாறாத உறவாகவே இருக்கணும். நாங்க நிறைய தப்பு பண்றோம்னு சொல்றோம்ல, அதுல சில நேரத்துல உன்னை எப்படி கூப்பிடுறதுன்னு கூட எங்களுக்கு தெரியாது. நீ சாதாரணமானவன் இல்ல, பெரும் தெய்வம். தேவாதி தேவர்கள்லாம் உன்னை எவ்வளவோ மரியாதையா கூப்பிடுவாங்க. ஆனா இந்த ஊர்ல எத்தனையோ பேர் உன்னை மாடு மேய்க்கிறவன்பாங்க. இதோ அங்க பார் புல்லாங்குழல் வாசிக்கிறவனை கூப்பிடு, டே அந்த கண்ணனை கூப்பிடு, டே கண்ணா இங்க வா, ஏ மாதவா என்ன பாரு, ஏ மதுசூதனா ஏன் இப்படி இருக்கிற அப்படின்னு உன்னை எத்தனையோ முறை மரியாதை இல்லாம கூட நாங்கெல்லாம் பேசியிருப்போம். அதுக்காக நீ கோவப்பட்டு எங்களுக்கு அருளை கொடுக்காம விட்டுடாதப்பா. என்னன்னைக்கும் உன் அருள் வேணும், என்னன்னைக்கும் இந்த குலத்துக்குரியவனாக நீ இருக்கணும், என்றென்றைக்கும் நீ கொடுக்கக்கூடிய அந்த பேரருள் பெரும் கருணையை பெறக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு கொடு அப்படின்னு கண்ணனிடத்திலே விண்ணப்பமாக வைக்கிறார். ஆயர் குலத்துக்கு உரியவன் தான். ஒரு குலத்துல போய் பிறந்துட்டா அந்த குலத்துல இருக்கிறவங்க எல்லாம் அந்த கடவுளை என்ன பண்ணணும், கொண்டாடணும். அது இல்லாம யசோதை என்ன பண்ணினா, கண்ணனின் பெருமை தெரியாமல் கண்ணனை கட்டி வைத்தாள். ஆயர் குலத்து பெண்கள்லாம் என்ன பண்ணாங்க, நீ அவகிட்ட தான் பேசுற, என்கிட்ட பேச மாட்டேங்கிற போ அப்படின்னாங்க.
கண்ணன் கிட்ட கோச்சிக்கிட்டாங்க, கண்ணனை எல்லாருமா சேர்ந்து திட்டுறாங்க, இதெல்லாம் தப்பு தானே. அவர் எப்படிப்பட்டவர்னு தெரிஞ்சிருக்கணுமா இல்லையா? அப்போ அவங்களுக்கு தெரியல. அதனால நீ பாட்டுக்கு எங்க மேல கோச்சிக்கிட்டு வேற எங்கேயாவது போயிடாத கண்ணா, எங்களுக்கு அறிவு கிடையாது, நாங்கள் உன்னை அறிகின்ற அளவுக்கு அறிவு படைச்சிருந்தா ஏன் இப்படியெல்லாம் சொல்றோம்? சிறுபேர் அழைத்தனவும் சீறி விடாதே. நீ என்ன என்ன ஒரு சிறு குழந்தைத்தனமாக நாங்கள் நடந்திருந்தா கூட நீ சீறி எங்களுக்கு அருள் தராது இருந்து விடாதே, கோபப்படாத, என்னன்னைக்கும் உன்னுடைய கருணையை கொடுன்னு ஆண்டாள் நாச்சியார் தனக்காகவா கேட்டார்? நமக்காக கேட்டார். நாமளும் பல நேரத்துல என்ன பண்ணுவோம் தெரியுமா? கடவுள் மேல கோவப்படுவோம், கடவுளை திட்டுவோம், அதுக்கப்புறமா அதே கடவுள்கிட்ட தானே போய் நிக்கணுங்கிறத மறந்துடுவோம். அப்போ கடவுளை என்னதான் நாம சொன்னாலும் கடவுள்கிட்ட திரும்பவும் கேட்டுக்கணும். ஏது பிழை செய்தாலும் ஏழையேனுக்கு இறங்கி அப்படிங்கிற மாதிரி நான் எவ்வளவு தவறு செய்திருந்தாலும் மன்னிச்சு எனக்கு உன்னுடைய அருளை கொடு அப்படின்னு இந்த பாசுரத்துல அழகா விண்ணப்பம் வைக்கிறார் ஆண்டாள் நாச்சியார். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைய பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.